ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இது இன்றைக்கி என்ன பதிவுன்னா நடமாடும் வியாபாரி. நடமாடும் வியாபாரி, நான் ஒரு நடமாடும் வியாபாரி. இன்றைக்கி நான் என்ன இதுக்கு சொல்கிற வந்திருக்கேன்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வியாபாரம் நம்பிக்கையோடு தான் வந்தேன். நேற்று வேறு வியாபாரத்துக்கு போகல. சரி இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரத்துக்கு போகலாம். ஞாயிற்றுக்கிழமை எல்லா மக்களும் வீட்டில் இருப்பாங்க, நல்லாவே தெரியும், எல்லா மக்களும் லீவ் இருக்கும், அதனால் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. அதை நினச்சா இன்றைக்கி வந்தேன். வந்தும் அது கோவை மாவட்டத்தில் மழை விட்டு விட்டு பெய்யுது. அது ஒரு இது. ஆனால் வியாபாரம் இன்றைக்கி ரொம்ப கம்மி. என் கணிப்புக்கு நான் கொஞ்சம் ஒரு வியாபாரம் ஆகும்னு நினச்சி தான் இன்றைக்கி வந்தது. காலையிலே வந்துட்டேன். காலைல ஒரு 7, 7:30க்கெலாம் வியாபாரத்துக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வியாபாரத்துக்கு வந்துட்டேன், கொஞ்சம் வியாபாரம் ஆகும் ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் ரொம்ப கம்மி இன்றைக்கி வியாபாரம். பார்த்து 200 300 ரூபா வியாபாரம் இருக்குது. 300 ரூபா வியாபாரம் நீங்கள் வந்து ஆனால் 300 ரூபா வியாபாரி 100 ரூபா கிடச்சிருக்காங்க. இல்லைன்னு சொல்லக்கூடாது, கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. 300 ரூபா வியாபாரத்தில் 100 ரூபா கிடச்சிது. ஆனால் அது 100 ரூபா பெட்ரோல் அடிக்க தான் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் 5 இன்றைக்கி கொஞ்சம் மிச்சம் இல்லை. ஆனால் என்ன டைம் இருக்குது, மணி வந்து 11:45 தான் ஆகுது. 11:45, 12, 12 தான் சரியாக மணியை பார்க்கல. 12 மணிக்கு உள்ளே தான் இருக்கணும். இன்னும் டைமும் இருக்குது. அதனால் சரி நமக்கு கடவுள் படி அளப்பார், அளக்காமல் இருக்க மாட்டார். கடவுளுக்கு படி அளப்பார் ஒரு நம்பிக்கையோட என்ன நான் நடமாடு வியாபாரி சுத்தத்தான் போகிறேன். என்ன ஊருக்குள்ளே ரவுண்ட் அடிக்க போகிறேன். மீண்டும் என்ன சுற்றி எதாவது பார்க்கணும், சுற்றி அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்னும் மணி நம்ம டைம் இருக்கலாம். நான் ஒரு 3 4 மணி வரை சுற்றுவேன். 4 மணி வரை சுற்றி. ஆனால் மழை தான் கொஞ்சம் விட்டு விட்டு பெஞ்சிருக்கு. அதுதான் கொஞ்சம் அப்படியே நின்று நின்று போயிட்டுருக்கேன். வேறு தான். ஆனால் மழை கொஞ்சம் பெய்யும் போது கஸ்டமர் வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை. நம்ம வந்து கத்திட்டு போவோம், பிளாஸ்டிக் குடம் பிளாஸ்டிக் குடம்னு கத்திட்டு போவோம். ஆனால் வெளியே வந்து யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அது நான் வந்து கஸ்டமர் நம்ம தப்பு என்னைக்கும் சொல்ல மாட்டேன். சரி அவங்க கையில் காசு இருந்தால் அவங்களும் வாங்குவாங்க. சரி எதா நான் கஸ்டமருக்கு பழசு இருந்தால் போடுங்க, இரும்பு தரம் இருந்தால் போடுங்க, எதை போடுங்க, அதுவும் இல்லைன்றுவாங்க. சரி பரவாயில்ல, அவங்க இருந்தால் உடனே கூட்டு போட்டுருவாங்க. அது ஒன்றும் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. இருந்தாலும் இன்றைக்கி வியாபாரம் ரொம்ப கம்மி, வியாபாரமே இல்லை. இருந்தாலும் சரி இன்றைக்கி வியாபாரத்துக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கடவுள் படி அளக்காமல் இருக்க மாட்டார், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடவுள் கண்டிப்பாக அளப்பார். இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு 100 ரூபா கிடச்சிட்டு 100 ரூபா பெட்ரோல் கணக்கு சரியாக போச்சுன்னு வைங்களேன், என்மை கிடைக்கிறது மிச்சம், என்மை கிடைக்கிறது மிச்சம். 200 300 ரூபா கிடைச்சா, ஆனால் டெய்லி கிடைக்காது. இன்றைக்கி நான் இன்றைக்கி ஒரு நம்பிக்கை, இன்றைக்கி ஒரு 500 சம்பாதிச்சலாம் ஒரு நம்பிக்கையோடு வந்தேன். சரி இன்றைக்கி நம்ம 2 நாள் கழிச்சு கோயிலுக்கு போண்டிருக்குதே, சரி ஒரு 500 ரூபா சம்பாதிச்சுட்டு நாளைக்கு கொஞ்சம் வியாபாரத்தை போய்ட்டு ஏதாவது செலவுக்கு நம்ம ஊருக்கு போய் நம்ம முத்தாரம் கோயிலுக்கு போண்டிருக்குது, நம்ம குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கு போண்டிருக்கு. அதனால கொஞ்சம் செலவுக்கு ஆகணும் தான் இன்றைக்கி வந்தேன். இன்றைக்கி அப்படி நம்ம சரி முத்தாரமாக படி கொடுப்பான்னு நினச்சா நம்பிக்கையோடு இருக்கேன். என்ன நம்பிக்கை எனக்கு, நான் வேஸ்ட் பண்ண நம்பிக்கை என்ன இருக்குது? மணி 12 தான், இன்னும் 4 மணி இருக்குது. அதனால் கொஞ்சம் ரவுண்ட் அடித்து பார்க்கணும். மீண்டும் நான் சுத்த தான் போகிறேன். சுற்றி வியாபாரம் கிடைக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எல்லாம் வியாபாரம் இன்றைக்கி என்ன பார்த்தல நான் இப்படி நினைக்கவே இல்லை. இப்படி இன்றைக்கி ஆனால் எனக்கு இப்போ என்னென்னா மாதம் வர கடைசி, இன்றைக்கி மாதம் கடைசி எல்லாத்துக்கும் மக்கள்கிட்ட காசு இருக்காது, காசு இருக்க வாய்ப்பும் கிடையாது. அதனால் நம்ம வந்து அதை நம்ம மக்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, மக்கள் வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் வியாபாரம் வந்து ஆனால் சில நாள் இருக்கும், சில நாள் இருக்காது. நம்ம வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது.
ஏன்னா நம்ம வந்து ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். நம்ம வந்து பெருசாக ஆசைப்படக்கூடாது. நானும் பெருசாக ஆசைப்பட மாட்டேன். நம்மளுக்கு 10 500 300 கிடைச்சா அது போதும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் பேசாமல் இருப்பேன். ஆனால் இன்றைக்கி அதுவும் இல்லையே. அதனால சரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி கஷ்டம் தான், கஷ்டப்படக்கூடாது. நான் கஷ்டத்தை உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், வேறு யார்கிட்ட சொல்லுவேன். சரி இங்கே என்ன பண்ணுறது, எல்லாம் செலவுகள் நிறையா இருக்குது. நம்ம இப்போ ஒரு கடைக்கு போனாலே எவ்வளோ செலவுன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இருக்க ஒரு 500 ரூபாலாம் இப்போ பத்தாது. எந்த நோட்டு உங்களுக்கு 500 நோட்டெலாம் எப்படி எவ்வளோ வச்சாலும் பத்தாது. எவ்வளோ ஒரு பையன் நிறையாது, கண்டிப்பாக நிறையாது. உங்களுக்கு ஒரு ஜாமன் 2 ஜாமன் வாங்கினால பை நிறையாது. அதனால் இப்போ 500 ரூபாலாம் எந்த மூளைக்கு போகுதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது பத்தாது. இருந்தாலும் வியாபாரம் எனக்கு அதுவும் ஒரு யோசனையாக இருக்குது. அது செலவுக்கு இல்லையே, வேறு வேறு என்ன செலவு இருக்குது. ஒரு நம்ம ஒரு கணிப்பு போட்டாச்சா அது ஒரு ஒரு கணிப்பு நிற்கும். சரி 100 ரூபாய்க்கு நீங்கள் ஜாமான் வாங்க போகலாம் அப்படின்னு நினச்சிவாங்க, அங்கே 200 ரூபா பில்லு வந்துடும். ஐயோ அப்படின்னு நினச்சி நம்ம எல்லாத்துக்கும் அப்படி தானே. நம்ம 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 கணிப்பு எதுவும் மீண்டும் பெருசாக தான் வராது, சின்னதாக வராது. இப்போ நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கலாம்னு போவோம். சரி 200 ரூபாய்க்கு ஐயோ ஜாமான் அந்த அண்ணா சொல்லுவாங்க 200 ரூபா போட்டாங்க அப்படியா, ஐயோ அதுக்கு ஒரு 100 ரூபா கடன் வச்சுட்டு வந்தேன், சரி நாளைக்கு கொடுக்கணும். எல்லாம் அப்படி தான். என்ன பண்ணுறது, அதெல்லாம் அப்படி இருந்தால் எல்லா வியாபாரமும் அப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம கணிப்பு நான் வந்து நான் நினைக்கிறேன், நீக்கு நான் நினச்சேன்னா சரி நீ கொஞ்சம் வியாபாரம் ஆகும், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே கொஞ்சம் வியாபாரம் தான் வந்தேன். சரி வியாபாரம் ஆகும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. கடவுள் வந்து நம்பிக்கை வந்து மெயினாக இருக்கணும். அது வந்து எனக்கு கிடைக்கும். கிடைக்காம காசு கிடைக்காம போது 10 100 300 சம்பாதிச்சிருவேன். அதனால் இன்றைக்கி மீண்டும் என்ன சுற்றுவேன், என்ன ரவுண்ட் அடிச்சு நடமாடும் வியாபாரம் என்ன சுற்றுவார், சுற்றிக்கிட்டு ஊருக்குள்ளே ரவுண்ட் அடிப்போம். மழை தான் லைட்டு பெஞ்சிட்டு தான். கோவை மாவட்டம் நேரத்துலேருந்து லைட்டை தூரிட்டு தான் இருக்குது. பெருசாக இல்லை, விட்டு விட்டு தான் பெய்யுது. இது கோவை மாவட்டம் போது நம்ம அந்த கேரளா பாடுற பக்கம் வந்து பார்த்துங்க. கேரளா பாடுற பக்கம் அந்த அங்கே லைட்டாக தூரில் அடிக்குது. ஆனால் அங்கே சாரில் தான் அடிக்குது, லைட்டாக அடிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ பெருசாக அடிக்கல, நேற்றுலேருந்து பெஞ்சிட்டு தான் இருக்குது. நேற்றுலேருந்து லைட்டாக விட்டு விட்டு பெய்யுது, பெருசாக பெய்யல. அதனால் நான் வந்து எனக்கு சுற்றணும். இப்போ வந்து லைட்டாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வெயில் அடிக்குது, லைட்டாக வெயில் அடிக்குது. சரி அதுவும் போய் பார்க்கலாம். வெயில் அடிக்கும் கொஞ்சம் அப்படியே ரவுண்ட் அடித்து பார்க்கணும். அதுக்கு ஒரு அப்படியே ரவுண்ட் அடிச்சா ஏதாவது 10 இன்ச்சு கிடைக்கும், கிடைக்காம போகாது. சரி என்ன போய் ஒரு டீ சாப்பிடணும். காலையிலேருந்து டீ சாப்பிடவே இல்லை. டீ சாப்பிட்டுட்டு என்ன ஒரு ஹோட்டல் டீ கடையில் உட்காந்துட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு ஒரு பழம் பச்சி சாப்பிட்டுட்டு பேசாமல் அதில் ஒரு 10 நிமிஷம் அதில் நேரத்தை ஒதுக்கணும். அதில் திடீர்னு நம்ம அதிர்ஷ்டம் அந்த பக்கத்தில் டீ கடையில் சாப்பிட்ருக்கும்போது யாராவது கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு போ, தம்பி 2 குடம் கொடுங்க அப்படி கேட்கும்போது நம்ம டக்குன்னு அது நம்ம கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம். அது அவங்க சரி கேட்கும்போது கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. நம்பிக்கை இருக்குது. நம்ம டீ கடை வந்து மேலில் போகும்போது கேட்பாங்க கண்டிப்பாக 2 குடம் கொடுங்கன்னு கேட்கும்போது நம்ம அதில் 10 20 ரூபா லாபம் கிடைக்கும். கிடைக்காம இருக்காது, 10 20 ரூபா லாபம் கிடைக்கும் தான் செய்யும். சரி நம்ம அந்த வியாபாரம் இருந்தால் நம்மளுக்கு 15 கிடைக்கும். அந்த வியாபாரம்லாம் அதுவும் கிடைக்காதுல்ல. அதனால தான் முயற்சி. நான் அதை நினச்சி தான் அந்த பைபாஸ் பக்கம் நம்ம போனோம். அதில் உட்காந்து டீயும் வடையும் சாப்பிட்டாலும் யாரும் திடீர்னு ஏதாவது நம்ம நேரத்துக்கு நம்ம நல்ல நேரத்துக்கு யாராவது குடம் ஏதோ குடம் கொடுங்க, ஒரு ஈச்சடி கொடுங்க கேட்கும்போது நம்மளால் 10 20 லாபம் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. நம்ம வந்து நம்ம கஸ்டமர் வந்து என்ன கரெக்டாக தான் கேட்பாங்க. ஏன்னா நீங்களும் சுற்றுறீங்க, உங்களுக்கு 10 ரூபா இல்லாமல் நீங்கள் தர மாட்டீங்கன்னா அவங்களுக்கு நம்மளும் கேட்ட காசும் கொடுப்பாங்க. நம்ம 10 ரூபா நானும் அதிகமாக சொல்ல மாட்டேன். நான் ஒரு 10 ரூபா 20 ரூபா லாபம் பெருசாக லாபம் 100க்கு 10 ரூபா கண்டிப்பாக லாபம் வைப்பேன். 100க்கு 10 ரூபா கண்டிப்பாக லாபம் ஒன்று வைப்பேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். 100க்கு நம்ம வியாபாரம் வந்து ஒரு 1000 ரூபா எனக்கு பழசு வந்தால் தான் லாபம், புதுசு தான் லாபம் கிடைக்காது. எனக்கு பழசுன்னு 100க்கு 10 ரூபாங்கும்போது அதில் ஒரு 2000 3000 யாருமோ அதில் ஒரு 300 கிடைக்கும் வைங்களா. இந்த பழசு எடுக்கும்போது அதில் 15 கிடைக்கும், பெருசாலாம் கிடைக்காது. இருந்தாலும் அன்னாடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அன்னாடு கிடைக்கும்.
கிடைக்கிறனே கிடைக்கும். நம்ம வந்து அதான் இன்றைக்கி வந்து வியாபாரம் இல்லை. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். வேறு யார்கிட்ட சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்ல முடியும், வேறு யார்கிட்ட சொல்ல முடியும்? அதனால் நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லுவோம். இந்த விஷயத்தை சொல்லணும் தான் வீடியோவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் வாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ அடிக்கடி பாருங்கள். நீங்கள் <clears throat> வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வாங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. ப்ளீஸ் வீடியோ அடிக்கடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, நன்றின்னு அழைக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.